டாஸ்மார்க் வழக்குல முதல் குற்றவாளியாக MK.Stalin, MK.Stalin accused number 1 டாஸ்மாக்ல இருக்கணும். தடுக்கட்டும். அடுத்த ஆர்ப்பாட்டம் தேதி சொல்லாம நடக்கும். அது 22ஆம் தேதி நடக்கலாம், எப்ப வேணாலும் நடக்கலாம். எதை வேண்டுமானாலும் முற்றுகை செய்வோம். அது முதலமைச்சருடைய வீடாக இருக்கலாம், டாஸ்மார்க் அலுவலகம். ஏன்னா எங்களை பொறுத்தவரை முதலமைச்சர் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க, அவரும் இதுல குற்றவாளி தான். டாஸ்மார்க் வழக்குல முதல் குற்றவாளியாக MK.Stalin, MK.Stalin accused number 1 டாஸ்மாக்ல இருக்கணும்.
ஜி வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஜி, இன்னைக்கு வந்து பரபரப்பான அந்த ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு பாஜக மாநில தலைவர் Annamalai உட்பட பாஜகவுடைய முக்கிய பிரமுகர் பல பேர் இன்னைக்கு கைதாகியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஜி?
தமிழ்நாட்டுல முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சியில ஜனநாயகம் இருக்கான்றதே வந்து சந்தேகமா இருக்கு. ஜனநாயக வழியில ஒரு அறப்போராட்டம் நடத்துவதற்காக இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் திரு Annamalai அவர்கள் தலைமையில நாங்க 1000 கோடி ரூபாய் என்று இடியால, அமலாக்க என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்னால முதல் முறையாக ஒரு அரசாங்கத்தினுடைய நிறுவனம் 1000 கோடி ரூபாயை ஊழல் செஞ்சிருக்கு, குறைஞ்சபட்சம் 1000 கோடி ஊழல் நடந்திருக்குன்றதுக்காக அறிக்கை கொடுத்திருக்கிறது உண்மையிலே வந்து தமிழ்நாடு அரசுல முதல் முறை இது, வரலாற்றுக்கு முதல் முறை. ரொம்ப அசிங்கமான விஷயம் இது. உண்மையிலே ஆட்சியாளர்கள் வெட்கப்பட வேண்டும். அந்த அளவுக்கு ஊழல் செஞ்சுட்டு அந்த ஊழலுக்கு எதிராக நாம ஒரு போராட்டம்னு ஜனநாயக அடிப்படையில் போராட்டம் என்பது அனுமதிக்கப்பட்டிருக்குது.
ம்.
நம்ம வந்து டாஸ்மாக ஏன் முற்றுகையிட போறோம்னு சொன்னா, டாஸ்மாக் வந்து ஊழலினுடைய ஊற்றுக்கண்ணா இருக்கு. பல 40,000 கோடிக்கு மேல ஊழல் இருக்கு, அதனுடைய வெலாசிட்டி இருக்கு. மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அதுல நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிறதாக தெரியுது. அதனால முதல் குற்றவாளியாக A1 குற்றவாளியாக மாநில முதலமைச்சர் திரு முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சேர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்குது, முகாந்திரம் இருக்குது.
ஓகே.
அதனால தான் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து இந்த ஆட்சியாளர்களுக்கு ஒரு பயம் வந்திருக்கு. அந்த பயத்தின் காரணமாக ஜனநாயக ரீதியில போராடுவதற்காக வீட்டை விட்டு கிளம்பிய தலைவர்கள் அனைவருமே இன்றைக்கு கைது செய்யப்பட்டு, அதுவும் வந்து எந்த அளவுக்கு ஒரு மனிதாபிமானமற்ற முறையில அவர்களெல்லாம் வந்து ஒரு வண்டியில ஏற்றி அலக்கழிச்சு சுற்றி சுற்றி காமிச்சு எங்கேயுமே இடம் இல்லை, அங்கே அதுக்கான வந்து எந்த தயாரிப்புமே இல்லாமல் அவர்களை வந்து ஒரு கேவலமாக இன்னைக்கு நடத்தியிருக்காங்க.
ம்.
சரியான இடத்துல தண்ணி கூட இல்லாத இடத்துல எல்லாம், கழிவறை இல்லாத இடத்துல எல்லாம் கொண்டு போய் விட்டு இப்படி வந்து அசிங்கப்படுத்துவதாக நினைச்சு ஒரு ஜனநாயக அமைப்பு போராடுகின்ற ஒரு பாரதிய ஜனதா கட்சியை இன்னைக்கு வந்து அடக்குமுறை பண்ணலாம், அடக்குவதனால அவங்களுடைய குரல் வலியை நெரிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது நிச்சயமாக முடியாது. ஏன்னா மாநில தலைவருடைய Annamalai அவருடைய அறிக்கைகளும் சரி, அவருடைய ஆதாரங்களுடனான பேச்சுக்களும் சரி, திமுகவிடம் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினிடம் ஒரு பயத்தை உருவாக்கி இருக்கிறது. அதனால தான் இந்த கைது நடவடிக்கையெல்லாம் நான் நினைக்கிறேன்.
பாஜக தமிழகத்திலே கால் ஊன முடியாது, நோட்டாக்கு கீழே தான் போட்டிடணும், நோட்டா கூட தான் போட்டியிடணும், நோட்டாக்கு கீழே தான் இருக்கும், ஆட்சிக்கே வர முடியாது, அந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகள், அதாவது நீங்க ஒர்த்தே இல்லை அப்படிங்கிற மாதிரி பாஜகவை சொல்ற நேரத்துல இப்போ வந்து முடக்கிற மாதிரி பண்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாரதிய ஜனதா கட்சி 2024 கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 11.5 விழுக்காடு எடுத்து மிகப்பெரிய கட்சியாக வளர்ந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக தேசிய ஜனநாயக கூட்டணி 18 விழுக்காடு எடுத்து மூன்றாவது பெரிய கட்சியாக கூட்டணியாக இன்னைக்கு NDA தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்கு.
ஓகே.
அதனால வளர்ந்து வருகிற இயக்கம் இது வந்து நோட்டாவுக்கு கீழே எங்க இருக்கு இதெல்லாம் சொல்ல முடியாது. அதனால தான் இன்னைக்கு எங்க தலைவர்கள் எல்லாம் தேடி தேடி கைது பண்ணி இன்னைக்கு சிறையில மண்டபத்தில் தங்க வச்சு இருக்கிறாங்க. இந்த பயம்தான் வந்து ஆட்சியாளர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியை பார்த்து ஒரு எரிச்சலும் பயமும் இருக்குது, கண்கூடா தெரியுது. அதனால என்ன இன்னைக்கு இனிமேல் யாரும் நோட்டா கட்சியோ அந்த மாதிரி எல்லாம் வடநாட்டு கட்சியெல்லாம் சொல்ல முடியாது. பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் வேரூன்றி விட்டது. மிகப்பெரிய இயக்கமாக இன்னைக்கு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இயக்கமாக மாறிக்கொண்டு வருகிறது. 26 நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியோ தயவு இல்லாமல் யாராலும் ஆட்சி அமைக்க முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
திமுக இங்க வந்து ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மாநிலம். இங்க வந்து வெறும் 4 எம்எல்ஏக்கள் மட்டுமே வச்சுக்கிட்டு நீங்க மிக பெரிய லெவல்ல கட்டமைச்சு பேசுற மாதிரி இல்லையா ஜி?
நாங்கள் திரிபுராவில் 2 விழுக்காடு இருந்தோம் ஒரு காலத்தில்.
ஓகே.
5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் 2 விழுக்காடு இருந்தது. 5 வருஷத்துக்கு பிறகு அதன் பிறகு நடந்த தேர்தலில் நாங்கள் வந்து 58 விழுக்காடு எடுத்து 90% இடங்களை நாங்கள் வெற்றி பெற்றோம். அதனால் இப்போ நடந்த மிசோரமில் நடந்த உள்ளாட்சி தேர்தல் எல்லாம் 100க்கு 95, 197 இடங்களில் வெற்றி பெறுறோம். அதனால் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி இல்லாத இடமே இல்லை. இந்தியா முழுக்க காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அனைத்து மாநிலங்களிலும் மிக வலுவாக ஆளுங்கட்சியாக நாங்கள் இருக்கிறோம். பெரிய அளவில் நாங்கள் இப்போ வளர்ந்து வருகிறோம் என்பது தான் உண்மை.
இந்த குற்றச்சாட்டு மூலியமா செந்தில் பாலாஜி, அமைச்சர் செந்தில் பாலாஜி உட்பட பல பேர் கைதாகும்னு சொல்லி பாஜக காரர்கள் தான் சொல்றீங்களே தவிர அதை பத்தி திமுக காரர்கள் வாயே திறக்கலையே.
அவங்க சொல்ல எப்படி திறப்பாங்க? செந்தில் பாலாஜி தான் இருக்கிறதுலே ஊழல் அதிகமான ஒரு அமைச்சர். செந்தில் பாலாஜி முதல் முறையாக ஒரு வருஷம் உள்ளே இருந்தார், கிட்டத்தட்ட 500 நாட்களுக்கு மேலே. வெளியில் வந்த 3வது நாள் அமைச்சர் ஆகிறாரு.
ஓகே.
இதெல்லாம் என்ன ஒரு தார்மீகம்னு சுப்ரீம் கோர்ட்டே குட்டு வைக்குது. 3வது நாள் அமைச்சர் ஆக்குறீங்கன்னா இதில் என்ன ஒரு வந்து இது இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த எந்த விதமான நெறிமுறைகளும் இல்லாமல் தூக்கி போட்டு காலில் போட்டு நசுக்கிற அரசாங்கமாக திமுகவினுடைய இந்த முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினுடைய அரசாங்கம் இருக்குது. ஆகையினால BJP யை பார்த்து அவர்களுக்கு வந்து பயம் வருவது இயற்கை தான். செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் வெக்கம் இல்லாமல் 10 ரூபா 20 ரூபான்னு டாஸ்மாக்கில் அதிகமாக பணம் வாங்கி ஏழை குடிகாரர்களை, ஏழைகளுடைய அந்த மது பிரியர்களுடைய வயித்தெரிச்சலை கொட்டிக்கிட்டு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு காணாத இமாலய ஊழலை பண்ணியிருக்காங்க. ஒரு வரலாற்று பூர்வ, அதாவது அறிவியல் பூர்வமான ஊழல். மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடத்துலயே 40% பிளாக்ல விற்கிறது, அதை வெளியில் எடுத்துகிட்டு வந்து காலையில் 7 மணிக்கெல்லாம் வந்து பில்லு போடாமல் விற்கிறது. அது மாதிரி குடோனில் இருக்கிறதுக்கும் சப்ளை பண்ணுறதுக்கும் வித்தியாசம். மின்சாரம் வந்து எத்தனை மணி நேரம் இந்த ஆலை ஓடுனா எவ்வளோ தூரம் மின் யூனிட்டுக்கு இவ்வளோ ப்ரொடக்ஷன் ஆகுமோ அது மாதிரி 10 மடங்கு தயாரிக்கிறது.
ஓகே.
அது மாதிரி பல ஊழலை இந்த வந்து இடி ரைடு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. சாராயத்தை உற்பத்தியாளர்களுக்கும் டாஸ்மாக் வந்து நிர்வாகத்திற்கும் அதை வந்து கொள்முதல் பண்ணுற இந்த விஷயத்தில் அந்த வந்து பணியாளர்களுக்கும் எல்லாருக்குமே வந்து இதில் வந்து டைஅப் இருக்குது. அமைச்சர்கள்லேருந்து முதலமைச்சர் வரைக்கும் இதில் பங்கு போகுது. மிகப்பெரிய அது 60,000 கோடி ரூபாய்க்கு மேலே இது வந்து ஊழல் நடந்திருக்கிறதாக நாங்கள் சந்தேகிக்கிறோம். இது ஒரு ஒரு ஐஸ்பர்க் தான், ஒரு டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னு சொல்லுவாங்க. ஒரு பனிப்பாறையினுடைய அது தொடக்கம் தான் இது.
ம்.
இது கீழே வந்து மிகப்பெரிய ஒரு மலையே இருக்குது. இது 1000 கோடின்றது அந்த மேலே இருக்கிற ஒரு சின்ன புள்ளி தான். அது கீழே போக போக மிகப்பெரிய அளவில் ஒரு மலையே வந்து ஊழல் மலையே இருக்குது. அது 60,000 கோடியா அதுக்கு மேலே இருக்குமான்னு தெரியல. நிச்சயமாக அது முதலமைச்சர்கிட்ட தான் போய் நிற்க போகுது. அது முதலமைச்சர் அதுக்கு பதில் சொல்லியே ஆகணும்.
இப்ப இதனால முதலமைச்சர் அவர்களோ இல்ல துணை முதல்வர் அவர்களோ இல்ல அந்த துறையினோட அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களோ கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
பாருங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியில் எது வழக்கில் கைது பண்ணாங்க? மதுபான ஊழல் வழக்கில்.
ஆமா.
கவிதா தெரியும் உங்களுக்கு, சந்திரசேகர் ராவ் வந்து ஆந்திராவில், சத்தீஸ்கரில் அந்த மதுபான ஊழல்னால தான் அந்த அரசாங்கம் போயிருக்கு.
ஆமா.
இதெல்லாம் கண்கூடாக நமக்கு டெல்லியும் சத்தீஸ்கர்லாம் வழிகாட்டி இருக்குது. ஆகையினால இந்த தமிழகத்தில் கூட இந்த ஊழல் வந்து கடைசி நேரத்தில் அது விசாரணை முடியும் போது நிச்சயமாக முக்கிய தலைவர்கள் எல்லாம், முக்கிய இதில் ஈடுபட்டவர்கள் எல்லாம், அதில் பலனடைஞ்சவர்கள் எல்லாம் கைதாவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது தான் நாங்கள் நினைக்கிறோம்.
ஈடியை வச்சு திமுகவை நீங்க எந்த விதத்திலையும் அச்சுறுத்த முடியாதுன்னு சொல்லி திமுகவினர்கள் வந்து சொல்றாங்களே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் யாரும் அச்சுறுத்தலை. உப்பு தின்னவன் தண்ணி குடிக்க போகிறான், தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிக்க போகிறான்.
ம்.
தண்டனை எவ்வளோலாம் தப்பு செஞ்சுருக்காங்கன்றதை ஒரு ஒரு விஷயமாக இடி விசாரணை முடியும் பொழுது அது எவ்வளோ தூரம் யார் யாரெல்லாம் உள்ளே போக போகிறாங்க, யார் தண்டிக்க போகிறாங்க. இடியை ஏன் நாங்கள் வந்து இடி வந்து ஆதாரம் இல்லாமல் எந்த இடியும் வந்து விசாரிக்க போகிறதில்ல. அது தன்னிச்சையான ஒரு அமைப்பு, அட்டானமஸ் அமைப்பு. அது அவங்களுக்கு ஆதாரம் வந்துச்சுன்னா, அவங்களுக்கு புகார் வந்துச்சுன்னா, அவங்களுக்கு எஃப்ஐஆர் கிடச்சிதுன்னா அதன் அடிப்படையில் அவங்க வழக்கு பதிவு செஞ்சு அவங்க வந்து புலனாய்வு செய்கிறாங்க.
ஓகே.
அதனுடைய முடிவில் யார் அதுக்கு அதில் நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்காங்கன்றது அவங்களுக்கு வழக்கு ஊர்ஜிதமாச்சுன்னா அவர்களுக்கு தண்டனை கொடுக்க போகிறாங்க.
இப்போ இது நீங்க வந்து இதனால ஆட்சி கவிழ்ப்பு வரத்துக்கான வாய்ப்புகள் எதுவும் அதிகமா இருக்குமா?
பாருங்க, ஆட்சி இப்போ நாளைக்கே கவிழ்ந்துருமான்னு சொல்றதை விட மக்கள் மனசுல இருந்து தூக்கி எறியப்பட்டிருக்குது ஏற்கனவே இந்த அரசாங்கம், திமுக அரசாங்கம்.
ம். திமுக வந்து வெறுப்பை சம்பாதிச்சிருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. மக்களுடைய அன்பாப்புலராக ஆகி இருக்குது. 4 வருஷத்துல மிகப்பெரிய அளவுல ஊழல் ஒரு பக்கம், விலைவாசி உயர்வு ஒரு பக்கம், சட்டம் ஒழுங்கு இல்லை, சந்தி சிரிக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, லாக்அப் டெத் நடக்குது, ரவுடிகள் என்கவுண்டர் நடக்குது, ரவுடிகளுக்கு டெய்லி டெய்லி கொலை நடக்கிற மாநிலமாக இருக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கற்பழிப்பு நடக்குது. இப்படியும் ஒரு மாநிலமாக இருக்கிறதுனால பெண்களிடம் வந்து அனைத்து தரப்பட்ட மக்கள் இன்னைக்கு கூட ஜாக்டோஜியோ யாரெல்லாம் இவர்களை தூக்கி பிடிச்சு ஆட்சிக்கு வருவதற்கு காரணமாக இருந்தார்களோ இன்றைக்கு அவங்க வந்து போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. 4 வருஷமாக நாங்கள் எதிர்பார்த்தோம், ஒரே ஒரு பர்சன்டேஜ், ஒரே ஒரு துரும்ப கூட கிள்ளி போடலை. எங்களுடைய அனைத்து 10 அம்ச கோரிக்கையும் அப்படியே கிடப்பில் இருக்கு. எங்களுக்கு தெரியும், எதிர்கட்சி ஆளுங்கட்சியாக நாங்கள் மாற்றின அதே முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினை எதிர்கட்சியாக கொண்டு வருவது எப்படின்னு எங்களுக்கு தெரியும்னு நேற்று கூட ஜாக்டோஜியோ அமைப்புகள்லாம் இன்னைக்கு ரொம்ப உற்சாகமாக பேசியிருக்காங்க. இதெல்லாம் தான் அனைத்து தரப்பட்ட மக்களுடைய எதிர்ப்பை சம்பாதிச்சிருக்கிற திமுக அரசாங்கம் நிச்சயமா வீட்டுக்கு போகும். மக்களாலே தேர்ந்தெடுக்கப்படாம தோற்கடிக்கப்படும் அந்த நாள் இல்லை. அந்த நேரத்தில் இடிஐனுடைய ஆதாரம் கிடைச்சதுன்னா இடிஎம் யாரை கைது பண்ணுமோ கைது பண்ணும்.
ரொம்ப நன்றி சார், உங்களுடைய பல கருத்துக்களை நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே நன்றி sir.
Thank you, thank you, thank you so much.